இஸ்லாமியர்கள் வந்து அதிகம் அங்க வர்றதில்ல, இஸ்லாமியர்களே வர்றதில்ல.
ம். வர்றதில்ல. ஆனா பேரு ராவுத்தர்.
அந்த பகுதிகளில் உள்ள இஸ்லாமியர்கள் இப்போ வந்து நம்ம ராவுத்தர்ன்ற பேர்ல இருக்கிறதுனால நம்ம அங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா போயிட்டு வழிபட்டுட்டு அப்படி வராங்களே தவிர்த்து அவங்க முழுமையா சடங்குகள்ல ஈடுபடுறது கிடையாது.
ம். குடிமையோ.
இதை ஏன் வந்து இந்த நாட்டார் மக்கள் வழிபடுறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்வியா இருந்ததுனால இந்த ஆய்வை நான் தொடர்ந்து எடுத்து இப்போ வரைக்கும் ஒரு 7-8 வருஷமா அதை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து திரௌபதி கல்ட்டு, திரௌபதி பண்பாடுன்னு சொல்லக்கூடிய அந்த தெய்வத்தை பத்தி ஆய்வு செஞ்ச அல்ஃப் கில்டபைட்டல் அப்படிங்கிறவர் வந்து ஆய்வு செஞ்சிருக்கிறாரு. அவர் எங்கன்னா திரௌபதி வழிபாட்டுல குறிப்பா வந்து முத்தாள் ராவுத்தர்னு சொல்லிட்டு அதை வந்து கொஞ்சம் ஒரு அவருடைய பெரிய நூல்ல ஒரு சின்ன பகுதி, ஒரு 10 பக்கத்துக்கு 8 பக்கத்துக்கு கொடுத்திருக்காரு.
ம். ம். ம்.
அவருடைய ஆய்வுகள் முழுக்க வந்து அது மேட்டின்மை சமூகத்துக்கான ஒரு விஷயமா வந்து அந்த இடத்துல வச்சிருக்காரு.
ம்.
நமக்கு வந்து தமிழகத்தினுடைய வடபகுதிகளில் நிறைய வந்து திரௌபதி வழிபாடு இருக்கு. அப்போ இந்த திரௌபதி வழிபாட்டுக்குள்ள முத்தாள் ராவுத்தர் இருக்காரு.
ம்.
அப்போ அல்ஃப் கில்டபைட்டல் சொன்ன அந்த ஒரு செய்தியை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம பார்க்க முடியாது. அதை தாண்டியும் வந்து இந்த ராவுத்தர், முத்தாள் ராவுத்தர் இது எல்லாம் ஒன்னா அப்படிங்கிறதுக்கான பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு.